ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் start வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது டாஸ்க்கு. ஸோ இதுக்கடுத்து இன்னும் வந்து டிசைடர் நாளைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கோட லீடிங் ரயான் தான் அப்படிங்கிறது மாதிரி தான் தோணுது. ஏன்னா யார் யாரும் வந்து லீட் பண்ண மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா, மஞ்சரி யாராவது வந்து ஈக்குவல் பண்ணுறாங்களாங்கிறத பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி மூன்று பேர் ஈக்குவலாக இருந்திருக்காங்க. டிசைடர் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா டுமாரோ அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நமக்கு தகவல் கிடச்சிருச்சு, ரயான் வந்து வின் பண்ணிட்டார், டிக்கெட் டு ஃபினாலே. ஸோ ஒரு டிசர்வ்டான்னு கேட்டிங்கன்னா ரயான் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி டிசர்வ்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவருடைய எஃபர்ட் அந்த டாஸ்கில் எல்லாமே நல்லா இருக்குது. பட் டாப் ஃபைவ்க்கு ரயான் டிசர்வ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ. ஓகேங்களா? He's a task beast, he's a good player, he's a ஹானஸ்டான ஒரு பிளேயர் தான், எந்த ஒரு சீட்டிங் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பட் கம்பேர்டு டு அதர் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணவங்க எல்லாரோடய கம்பேர் பண்ணும் பொழுது ரயான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு it's is not a ஒரு டாப் ஃபைவ் கேட்டகரி பிளேயர் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். But congrats to Rayan for making this effort அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க அக்கா சொன்ன மாதிரி முத்து மூஞ்சிலையும் மஞ்சரி மூஞ்சிலையும் நீ கறியை பூசு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கறியை பூசிட்டேன். முத்துக்கு நிஜமாவே ரொம்ப டவுனாக தான் இருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க அக்கா வந்து நேரடியாக சவால் சவால் கொடுத்துட்டு போனாங்க, அதில் வந்து இப்படி பார்க்க முடியுது. இப்போ என்னென்னா ஒரு ரவுண்டு வந்து முடிஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த கேம் கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் போகுது. அதாவது முத்துக்குமரன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக விளையாடுறாப்புல. மிச்சம் எல்லாருமே பெண்களை மையப்படுத்தி அடிக்கிறாங்க. இந்த பசங்கள்லாம் வந்து ஒரு சுற்று போட்டு பவித்ரா, சௌந்தர்யா இவங்களோட டார்கெட்டு தான். ஆனால் தனி ஒரு ஆண் மகனாக முத்துக்குமரன் அவர்கள் இறங்கி வாடா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ராணுவ வந்து வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா கை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல, லிகமெண்ட், அதனால் வந்து சொல்லிட்டாங்க சரியா அந்த மாதிரி நீங்கள் விளையாட வேணாம்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறார், கண்ணீர்லாம் வந்து வந்துருச்சு. பட் இருந்தாலும் அவர் வந்து மேட்சப் பண்ணுறதுக்கு கமெண்ட்ரி பண்ணிட்டார். அவர் கமெண்ட்ரி வந்து பண்ணிட்டு இருந்தால் அதை பார்க்குறது இயல்பாக இருந்தது. அடுத்து நம்ம விஷால் விஷால் லைட்டாக வந்து இது முடிஞ்சோடனே அடிபட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்கில் யாரும் இது வரைக்கும் வெளியேறலை. பட் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ பவியை வந்து கேர்ள்ஸ் டீமே ஒரு டார்கெட் பண்ணி அந்த பவிக்கும் மஞ்சரிக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சுல, அது வந்து நடக்குது. ப்ரொமோவில் பார்த்தோம் தெரியுமா அந்த ஃபைட்டு, ஏன் வந்து என்ன டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அம்மா இந்த கேம் முடிச்சு தான் நாம ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மஞ்சரி வந்து வேறு யாராவது டார்கெட் பண்ணியிருக்கலாம். முதல் வந்து ஸ்ட்ராங்கான பிளேயர் ரயானை வந்து எல்லாம் சேர்த்து முடிச்சிருந்தாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் தான் டா பாயிண்டில் ஃபஸ்ட்டில் இருக்கான் அப்படிங்கிறதுனால அது ஒன்று. இல்லை மஞ்சரி இல்லை சௌந்தர்யா டார்கெட் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏன் பண்ணல அப்படிங்கிறது தெரில. இப்போ கூட அந்த ஃபைட்டு தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஜென்யூனாகவே விளையாடல பசங்களை பொறுத்த வரைக்கும். சரியா?
ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவை இல்லை மஞ்சரியை இல்லை இவங்களாம் எல்லாமே வந்து பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இண்டிவிஜுவல் பிளே அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இதுவும் குரூப் கேம் மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம ரயானுக்கிட்ட ஒன்று வந்து முத்து பிடிங்கிட்டார், அது வந்து செமையாக இருந்தது. பவித்ரா ஒன்று இழந்துட்டாங்க, ஜாக்லின் ஒன்று அவுட்டு, அருண் வந்து பிடிச்சிட்டாரு. பவித்ரா கிட்ட ஒன்று இல்லை. மிச்செல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
அப்படி இல்லைன்னா சொல்லு.
சரி ஏமா.
டேய், அப்பத்துல இருந்து தீபக்
ஓகேங்களா?
சரி இலே இதுலடா அந்த எலும்பு.
என்னைய வராது. ரெண்டு பேரும் தான் அப்படிதான் தோணும் மஞ்சரி.
அதாவது எல்லா பாய்ஸும் சேர்ந்து இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக இல்லை, நீ வேறு ஏதாவது பிடிக்க வேண்டியது, எதுக்கு என்ன பிடிக்க வர அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ ஆனால் பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்குள்ளேயே வந்து அப்பப்போ சும்மா போய் விளாண்டுட்டு கேர்ள்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு? ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சரி, இல்லாட்டி வந்து சௌந்தர்யா, இல்லாட்டி பவித்ரா, இல்லை மஞ்சரி, இந்த நாலு டார்கெட் தான் பசங்க எல்லாம் சேர்ந்து சுற்று போடுறானுங்க. முத்து ரயான் மட்டும் தனித்தனியாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தானுங்க. அது மட்டும் தான் இயல்பாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவ்வளோ தான் கைஸ். சரியா? டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் இது வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் போகுது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. பார்க்குறது க்யூட்டாக இருக்குது, அப்படியே ஓடுறது ட்ரம் வச்சுக்கிட்டு அவ்வளோதானே தவிர. இதுலேயும் அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று பாயிண்ட்டு அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இன்னும் யாரும் வந்து வெளியேறல, ஒரு ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் எல்லாருக்கிட்டையும் வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.